بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகல புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹு தாலாவுக்கு உரியது. அவனை நான் போற்றி புகழ்கிறேன். நபிகளார் மீது சலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, தொழுகைக்காக ஒரு விரிப்பு தயார் செய்து அந்த விரிப்பிலே தொழலாமா? பாயிலேயோ அல்லது முசல்லாவிலேயோ அல்லது பேரீச்சங்கீற்றினால் வேயப்பட்ட விரிப்பிலேயோ தொழுவது கூடுமா சம்பந்தமாக, முதலாவதாக பாயிலே தொழுவது. பாயிலே தொழுவது சம்பந்தமாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், என் தாய்வழி பாட்டி முலைக்கா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவித்ததாக, அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக உணவு சமைத்து விருந்துண்ண அவர்களை அழைத்தார்கள். அன்ன ஜத்ததஹு முலைக்கா தஅத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆமின் சனஅத்துஹு லஹு. முலைக்கா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகளாருக்கென்று செய்த உணவை விருந்தோம்பலை அருந்துவதற்காக புசிப்பதற்காக அவர்கள் அழைத்தார்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பை ஏற்று வந்து அந்த உணவை அவர்கள் சாப்பிட்டார்கள். அவர்கள் வந்து அதில் சிறிதளவு சாப்பிட்டு விட்டு பின்னர் சொன்னார்கள், கூமு ஃபலயுஸல்லி லக்கும் என்று சொன்னார்கள். எழுங்கள், உங்களுக்காக நான் உபரியான தொழுகையை தொழுவிக்கிறேன் என்று கூறினார்கள். தொழுவதற்காக எங்களுக்குரிய பாய் ஒன்றை எடுப்பதற்காக அதை நோக்கி நான் எழுந்தேன். தொழுவதற்காக வேண்டி ஒரு விரிப்பை எடுப்பதற்காக ஒரு பாய் ஒன்று இருந்தது, அதை எடுப்பதற்காக நான் எழுந்தேன். அந்த பாயோ நீண்ட நாட்கள் பயன்படுத்தியதால் கருப்பேறி இருந்தது. ஆகவே அதில் நான் தண்ணீரை தெளித்தேன் என்று அவர்கள் அறிவிக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது அந்த பாயில் மீது தொழுகைக்காக நின்றார்கள். உடனே நானும் சஃபஃப்து வலதீமு வராஹு, நானும் ஒரு அநாதை பிள்ளையும் அநாதை சிறுவர் ஒருவரும் அவர்களுக்கு பின்னால் அணிவகுத்து நின்றோம். அந்த மூதாட்டி முலைக்கா அவர்கள் எங்களுக்கு பின்னால் தனியாக நின்று கொண்டார்கள்.
அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமாக நின்று உபரியான 2 ரக்காத்துக்கள் தொழுதுவிட்டு தமது இல்லம் நோக்கி திரும்பிச் சென்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மேற்கூறப்பட்ட ஹதீஸ் எமக்கு தரக்கூடிய பாடம், முதலாவது பாய் விரிப்பு போன்றவற்றில் தொழலாம், அது பழையதாக இருந்தாலும் சரியே. இரண்டாவது, மூதாட்டி ஒருவரின் விருந்தழைப்பை ஏற்றி ஆண் ஒருவர் விருந்துண்ணச் செல்லலாம். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சென்றார்கள். அந்த விருந்து வலிமா விருந்தாக அல்லது வேறு விருந்தாக இருந்த போதிலும் சரியே. வீடுகளில் உபரியான தொழுகைகளை கூட்டாக ஜமாத்துடன் தொழலாம். தொழுமிடம் விரிப்பு போன்றவற்றை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். சிறுவரும் பெரிய மனிதரும் நின்று தொழும்போது அது ஒரு வரிசையாக கருதப்படும். ஆண்களின் அணிக்கு பின்னால் தான் பெண்கள் நிற்க வேண்டும். வேறு பெண்கள் இல்லாத போது பெண் ஒருத்தி மட்டும் தனி வரிசையாக நிற்கலாம். வரிசையில் தனியொரு ஒருவராக நின்றாலும் தொழுகை கூடும் என்ற செய்தி ஃபத்துல் பாரியிலே கூறப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போல பேரீச்சங்கீற்றினால் வேயப்பட்ட தொழுகை விரிப்பு போன்றவற்றின் மீதும் விரிப்பாக விரித்து தொழுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், நான் இரவில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்புறமாக விரிப்பில் படுத்து உறங்கிக் கொண்டிருப்பேன். அப்போது எனது கால்கள் அவர்களது கிப்லாவின் அவர்கள் சஜிதா செய்யும் இடத்தில் இருந்து கொண்டிருக்கும். அவர்கள் சஜிதாவுக்கு வரும்போது என்னை தமது விரலால் தொற்றுணர்த்துவார்கள். உடனே நான் என் கால்களை மடக்கிக் கொள்வேன். அவர்கள் எழுந்துவிட்டால் மறுபடியும் நான் கால்களை நீட்டிக்கொள்வேன். அந்த நாட்களில் எங்கள் வீடுகளில் விளக்குகள் இருக்கவில்லை என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸ் நமக்கு தரக்கூடிய பாடம், மனைவியுடன் படுத்திருக்கும் விரிப்பாயினும் அல்லது பொதுவான படுக்கை விரிப்பாயினும் அந்த விரிப்பிலே தொழலாம். இரண்டாவது, மனைவியை தொடுவதால் ஒது முறியாது. மூன்றாவது, ஒருவர் தனக்கு முன்னால் படுத்திருக்கும் மனைவியை நோக்கி தொழலாம் என்ற செய்தி உம்மத்துல் ஷரஹ் சஹீஹ் புகாரி ஷரஹில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, விரிப்பொன்றை விரித்து முஸல்லா ஒன்று போட்டு தொழுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.